அனைவருக்கும் வணக்கம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சூரியனும் புதனும் இணைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கிறார். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கார். சனி வக்ர பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் ஒரு சூழல் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருப்பதால் கும்பராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. பெரிய பிரச்சனைகளை சிக்கி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. வெளியில் வர முடியாமல் தவித்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் கடன் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சஞ்சலம் என்பது உங்களுடைய வார்த்தைகளில் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல பல யோகங்கள் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடியதாகவும் அஷ்டமத்தில் சென்று சூரியன் புதன் அமரும்போது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மத்தில் சுக்கிரன் கேது சேர்ந்திருப்பதால் கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவரின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதால் அச்சமடைய தேவையில்லை. குருவாயூர் கிருஷ்ணரை மனதார வழிபடுவது நல்லது. சந்தோஷ ரீதியாக பொருளாதார ரீதியாக 70% நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் உண்டாகலாம். சில இடங்களில் உங்களுக்கு அயராது உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடந்திருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி உங்களுக்கு குதூகூலம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும்.
உத்தியோக ரீதியாக பார்த்தால் உங்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்த திட்டமிட்டு கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் இருந்த மனக்குறைகள் விலகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் பிரகாசமான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தா உங்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளில் மிகவும் கவனமுடன் திட்டமிட்டு இறங்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ராகு ஒன்றில் இருப்பதால் வியாபார சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு சில நாட்கள் நீங்கள் பிரிய வேண்டி இருக்கும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகள்லையும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக சலிப்பு இல்லாமல் நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தன வாக்குஸ்தானம் என்னும் பலம் பெறுவதால் பண வரவு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுபறி நிலை காணப்படலாம். சில நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. புதிய நட்பு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்கள் ஈடுபடுத்த முடிவெடுப்பீங்க. வியாபார தளத்திற்குள்ள உங்களுக்கு புதிதாக இடம் வாங்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமை கூடக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் கவன தடுமாற்றம் உண்டாகாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் நல்லது. கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாதால உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டு நன்கு உழைப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்கள், ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாமர்த்தியமாக உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைச்சிருக்கு. கௌரவம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய ஒரு தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உதவிகரமான ஒரு நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகளால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலம் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைச்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நேர்மையும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். போதுமான தனவரவு இருக்குது. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய குடும்பத்தில் முன்னேற்றம் சாத்தியப்படலாம். அன்புமிக்க பெண்களால் ஆனந்தம் பெருக்கும். வியாபாரிகளுக்கு நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்றம் காண்பிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் அரசு பணிபுரியவர்கள் தங்களுடைய விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. அதில் வெற்றி அடைவாங்க. நல்லவர்களுடைய தொடர்பு ஏற்பட உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் உங்களுக்கு நீங்கள் வெற்றிகளை பெறுவீங்க. அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் சிறப்பானதாக இருக்குது. மாணவர்கள் தங்களுடைய புதிய கல்லூரி கனவுகளில் திளைப்பாங்க. விடுமுறை காலத்தில் முகநூல் மற்றும் இணையதளங்கள் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. அரசியல் துறையில் உங்களை சார்ந்தவர்களுக்கு நல்லது செய்வதன் மூலம் உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடியதாகும். மங்கையரால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். அரசாங்கத்தால் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களில் நீங்கள் முதலீடு செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். பேச்சு திறமை அதிகரிக்கும். எதிர்பாலினத்திடம் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சனீஸ்வரரை வணங்கி வர உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். சிக்கலான பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.